ஆனால் நடந்திருப்பது மிகப்பெரிய அபாயம். இந்திய நாடு அழிவு பாதைக்கு மொத்தமாக செல்கிறது என்பதற்கான தெளிவான துலக்கமான உதாரணம் தான் தேர்தல் ஆணையத்தில் நடத்தப்படும் இந்த நாடகங்கள் என்பதை நாடு புரிந்து கொள்ள வேண்டும். இருக்கக்கூடாது. ஏன் அரசியல் சட்டத்துல எலெக்ஷன் கமிஷனர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு தனிநபரிடம் அதிகாரங்கள் குவிந்தால் அது சர்வாதிகாரமா பாசிசமா மாறும் என்பதுதான் உலக வரலாறு. இப்போ மோடி இன்னைக்கு அதிகாரம் குவியுது, அவர் ஒரு சர்வாதிகாரியா இருக்காரு. ஹிட்லருக்கு அதிகாரம் குவிஞ்சுச்சு, அப்படிதான் இருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு இவங்க அதாவது மோடி அரசாங்கம் ஃபோர்ஸ் பண்ணித்தான் அவர் ரிசைன் பண்றாரு, அதுல ஒன்றும் எந்த சந்தேகம் கிடையாது. மோடி அரசாங்கம் அழுத்தம் கொடுத்தா ரிசைன் பண்றாரு. அவருக்கு நாளைக்கு எம்பி சீட்டு தரோம் அப்படின்னு கூட சொல்லி ரிசைன் பண்ண வச்சிருக்கலாம். என்ன மோடி அரசாங்கம் நினைக்கிறாங்கன்னா, மோடி எப்படி ஒரே ஆள் பிளஸ் சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் ஜீரோ, அதே போல மூணு பேர் இருந்தா நம்மளுக்கு இடைஞ்சல், அதனால ஒரே தேர்தல் ஆணையரை வச்சு நம்ம வந்து நடத்திடலாம் அப்படின்னா அவர் முழுக்க நம்ம கட்டுப்பாட்டுல இருப்பாரு. ரெண்டு பேர் நாளைக்கு ஏதாலும் ஃப்ராடு பண்ற போது சிக்கல் பண்ணிட்டா என்ன செய்யறது? மேயர் எலெக்ஷன்ல எப்படி நடந்துச்சு? பிஜேபிக்காரர் ஒருத்தர் தான் எலெக்ஷன் ஆபீசரை போட்டாங்க. அவர் எப்படி திருத்தினார்னு நம்ம பார்த்தோம். Supreme Court நேரடியா தலையிட்டு அவர் வந்து மேயரா வந்து ஆம் ஆத்மி கட்சி ஆக்குனாங்க. இதுதான் நாடு முழுவதும் நடக்க போகுது.
ராஜீவ்குமார் தான் இப்ப தலைமை அதிகாரி இருக்காரு. இப்ப அவர் ஒருத்தர் மட்டும் நடத்த முடியுமா, அல்லது தேர்தல் தள்ளி போக வாய்ப்பு இருக்கா?
ஆமா,
அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? இல்ல ராஜீவ்குமாருக்கும் எதுவும் அரசியல் சாய்வு இருக்கிறதா?
அதாவது இல்ல, அது அவரும் ராஜீவும் மோடியால் நியமிக்கப்பட்டவர் தான். இது எங்க இண்டிபெண்டன்ஸ் இருக்கு? இங்க எங்க வெளிப்படைத்தன்மை இருக்கு? பிரதமரே அமித்ஷாவை போட்டுக்கலாம், அல்லது யாராவது ஒரு யூனியன் மினிஸ்டர் அவர் போட்டுக்கலாம் அப்படின்னா ரெண்டு பேரும் ஆளுங்கட்சி வந்துடுறாங்க. எதிர்கட்சி தலைவர் ஒரு ஆள் இருந்தா என்ன செய்ய முடியும்? ரெண்டு பேர் தான் மெஜாரிட்டி. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தீர்ப்புல பிரதமர், எதிர்கட்சி தலைவர் அல்லது எதிர்கட்சி தலைவர் இல்லைன்னா பிரதான எதிர்கட்சியோட அவங்க அவங்க தரப்புல ஒரு பிரதிநிதி, மூன்றாவது தலைமை நீதிபதி, இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, இவங்க மூணு பேர் சேர்ந்தா எலெக்ஷன் கமிஷனர் வந்து நியமனம் பண்ணணும்.
ஓகே.
குவாலிஃபிகேஷன் பத்தி எங்கேயுமே கிடையாது. நீங்க ஒரு கான்ஸ்டபிள் வேலைக்கு கூட குவாலிஃபிகேஷன் இருக்கு, ஆனா அரசியல் சட்டத்துல வந்து குவாலிஃபிகேஷனே கிடையாது. எழுபது வருஷமா அதை வந்து எதுவுமே பண்ணவும் இல்லை. இதுக்கு ஏராளமான கமிட்டி போடுறாங்க. தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பாக ஏராளமான கமிட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ஜஸ்டிஸ் தார்குண்டே கமிட்டி.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தலைமை தேர்தல் அதிகாரியாக அடுத்த அதிகாரி கூடிய தேர்தல் ஆணையர் அருண் கோயல் வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். என்ன காரணம் என்றும் இதுவரை சொல்லவில்லை. ஒரு பெரிய அதிர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. என்ன நடக்கிறது? இதற்கு முன் நடந்த நிகழ்வு இருக்கிறது, அதோட தொடர்புபடுத்தி பார்க்கிறது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்தியாவில் இனிமே தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்குமா, நியாயமாக நேர்மையாக நடக்குமா என்ற கேள்வியை அருண் கோயலின் ராஜினாமா வந்து உறுதி செய்திருக்கிறது. ஏற்கனவே பலரும் இவிஎம் மெஷின்ல வந்து ஃப்ராடு பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வடநாட்டுல போராட்டம், பலரும் விஞ்ஞானி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அருண் கோயல் வந்து ராஜினாமா பண்றாரு. இந்த ராஜினாமாவுக்கு என்ன காரணம் அப்படின்றது தெரியல. ஏன்னா அவரோட அப்பாயின்மெண்ட்டும் சந்தேகத்துக்குரிய முறையில் இருந்துச்சு, இப்ப ரிசைன் பண்றதும் சந்தேகத்துக்குரிய முறையில இருக்கு. அவருக்கு பதவி காலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவர் தலைமை தேர்தல் ஆணையரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து இந்த சூழ்நிலையில ஒருத்தர் ஏன் ரிசைன் பண்ணணும் அப்படின்றதான். இப்ப அவர் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் மீதான எலெக்ஷன் கமிஷன் தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்துல விசாரணைக்கு வருகிற போது, விசாரணை நடந்துகிட்டு இருக்கும் போது அவசர அவசரமா அவரை வந்து நியமனம் பண்ணாங்க. அவர் வந்து ஒன்றிய அரசின் அதிகாரியா இருக்காரு. வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாரு. வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டுக்கான பீரியட் மூன்று மாதங்கள். ஒருத்தர் மூன்று மாதத்துக்கு முன்னாடியே வாலண்டியரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்ட பின்புதான் அவர் வேற வேலைக்கு போக முடியும். ஆனா வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் முதல் நாள் கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்து வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு உடனே அவர் பேர் வந்து ரெக்கமெண்ட் ஆகுது, பிரதமர் ரெக்கமெண்ட் பண்றாரு, அடுத்து ஜனாதிபதிட்ட போகுது. எல்லாமே இருபத்தி நாலு மணி நேரத்துல முடிஞ்சு நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் அப்பாயிண்ட் ஆயிடுறாரு. கோர்ட்ல கேஸ் நடக்கிற போது அவசர அவசரமா அவரை அப்படி கொண்டு வர வேண்டிய அவசியம் தேவை என்ன அப்படின்ற கேள்வி அன்னைக்கு எழுந்துச்சு. உச்சநீதிமன்றம் அவருக்கு எதிரான வழக்கை தள்ளுபடி செய்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்துல இது எல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்ற கேள்வியை அப்போதே வந்து எழுப்பியிருந்தாங்க. அவர் வந்தது அதுவே சந்தேகத்துக்குரிய முறையில் இருக்கு. பிஜேபிக்கு ஃபேவரா கொண்டு வந்தாங்க, மோடி தனக்கு வேண்டிய ஆளை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம். ரெண்டாவது, இப்ப அவர் போன முறையும் சந்தேகமா இருக்குது. ஒரு இது வந்து ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையத்தின் நம்பகத்தன்மை, தேர்தலின் நம்பகத்தன்மையை வந்து சீர்குலைச்சிருக்கு அப்படின்றதான் பார்க்க வேண்டியது. ரொம்ப முக்கியமா இதற்கு முன்பாக இந்த தேர்தல் கமிஷன் அப்படின்றது வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்றது வந்து ஏற்கனவே உச்ச நீதிமன்ற வழக்குல வந்து அதை வந்து பேசியிருக்கிறாங்க. அரசியல் நிர்ணய சபையிலே, அம்பேத்கர் இருந்த அரசியல் நிர்ணய சபையிலே ஒரு தேர்தல் நடத்துற நிறுவனம், தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையர்கள் அவங்க வந்து இண்டிபெண்டாக தன்னிச்சையா அமைப்பா வந்து அது இருக்கணும் அப்படின்றத பலரும் வந்து வலியுறுத்துறாங்க. அதுல முக்கியமா ஒரு உறுப்பினர் வந்து பிரதமர் கையில வந்து இதை கொடுத்தா, ஆளுங்கட்சி கையில கொடுத்தா அவங்களுக்கு வேண்டிய ஆளைத்தானே போடுவாங்க. அப்ப எலெக்ஷன் எப்படி ஃபேரா இண்டிபெண்டா நடக்கும், சுயேட்சையா எப்படி எலெக்ஷன் நடக்கும் அப்படின்ற கேள்வி எழுப்புறாரு. அதனாலதான் ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து பாராளுமன்றம் அதற்கு சட்டம் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஆர்டிகல் வந்து கொண்டு வராங்க. அரசியல் சட்டத்துல எந்த இடத்துலையுமே ஒரு தேர்தல் ஆணையர் அப்படின்றதற்கான தகுதி என்ன, குவாலிஃபிகேஷன் பத்தி எங்கேயுமே கிடையாது. நீங்க ஒரு கான்ஸ்டபிள் வேலைக்கு கூட குவாலிஃபிகேஷன் இருக்கு, ஆனா அரசியல் சட்டத்துல வந்து குவாலிஃபிகேஷனே கிடையாது. எழுபது வருஷமா அதை வந்து எதுவுமே பண்ணவும் இல்லை. இதுக்கு ஏராளமான கமிட்டி போடுறாங்க. தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பாக ஏராளமான கமிட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ஜஸ்டிஸ் தார்குண்டே கமிட்டி, அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தினேஷ் கோஸ்வாமி கமிட்டி, ரெண்டாயிரத்தி ஏழுல second administrative reform committee on elec election election தொடர்பா, எலெக்ஷன் வெளிப்படைத்தன்மை தொடர்பான ரெண்டாயிரத்தி ஏழு கமிட்டி ரிப்போர்ட், இருநூத்தி ஐம்பத்தஞ்சாவது லா கமிஷன் ரிப்போர்ட், வெளிப்படையான தேர்தல் தொடர்பான லா கமிஷன் ரிப்போர்ட் மார்ச் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. இந்த நாலு கமிட்டி ரிப்போர்ட்டும் எதுவுமே ஆகலை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருபத்தி ரெண்டுல விசாரணைக்கு வருது. நீதிபதி திரு கே எம் ஜோசப் அமர்வுல வந்து அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த வழக்கு விசாரணை நடக்கிற போதுதான் இப்ப ரிசைன் பண்ண கோயலை வந்து அவங்க வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. அந்த வழக்குல ஏராளமான விஷயங்களை வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் உள்ளிட்ட பலரும் வந்து அதை பேசியிருக்கிறாங்க. கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி டிபேட் எல்லாத்தையும் பேசிட்டு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இது அரசியல் சட்டத்துல தகுதிகள் வந்து நிர்ணயிக்கப்படலை, அப்போ வந்து பாராளுமன்ற சட்டம் கொண்டு வரணும். இதுக்கிடையில வந்து அதுல சாரம் என்னன்னா, எலெக்ஷன் கமிஷன் ஜுடிஷியரி போல இண்டிபெண்டா இருக்கணும். சிபிஐல இயக்குனர் நியமிக்கிறது சிஜேஐ வச்சு தலைமை இந்திய தலைமை நீதிபதி வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு மெம்பரா இருக்கிறார். இப்ப இதுல வந்து பிரதமர் பிரதமர் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தீர்ப்புல பிரதமர், எதிர்கட்சி தலைவர் அல்லது எதிர்கட்சி தலைவர் இல்லைன்னா பிரதான எதிர்கட்சியோட அவங்க அவங்க தரப்புல ஒரு பிரதிநிதி, மூன்றாவது தலைமை நீதிபதி, இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, இவங்க மூணு பேர் சேர்ந்தா எலெக்ஷன் கமிஷனர் வந்து நியமனம் பண்ண.
ம் முக்கியம். ஓகே,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க.
முக்கியமான
அந்த தீர்ப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பை எதிர்த்து மோடி அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அந்த சட்டத்துல வந்து தீர்ப்பை நீர்த்து போக வைக்கும் விதமாக அதுல சிஜேஐ தலைமை நீதிபதி ஒரு மெம்பரா இருந்ததை தூக்கிட்டு லா மினிஸ்டர் அஞ்சு பேர் பேரை வந்து சொல்லுவாரு. அதுல இருந்து பிரதமரும் எதிர்கட்சி தலைவரும் பிரதமரால் நியமிக்கப்படுகிற ஒரு யூனியன் மினிஸ்டரும் சேர்ந்து வந்து தேர்வு பண்ணுவாங்க. அப்படின்னா இது என்ன அர்த்தம்? இது எங்க இண்டிபெண்டன்ஸ் இருக்கு? இங்க எங்க வெளிப்படைத்தன்மை இருக்கு? பிரதமரே அமித்ஷாவை போட்டுக்கலாம், அல்லது யாராவது ஒரு யூனியன் மினிஸ்டர் அவர் போட்டுக்கலாம். அப்படின்னா ரெண்டு பேரும் ஆளுங்கட்சி வந்துடுறாங்க, எதிர்கட்சி தலைவர் ஒரு ஆள் இருந்தா என்ன செய்ய முடியும்? ரெண்டு பேர் தான் மெஜாரிட்டி. இப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கேலி கூத்தாகும் விதமாக கேலி கூத்தாக்கும் விதமாக மோடி அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை இன்னைக்கு வந்து நிறைவேற்றி வச்சிருக்கிறாங்க. இந்த சட்டம் எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படையாக இருக்குது. சுதந்திரமான தேர்வு அப்படின்றது தேர்தல் ஆணையத்துல இதுவரை இல்லாத ஒரு நிலை தான் இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், நேற்று வரை அவங்க அரசுல அதிகாரியா இருக்கிறாங்க, இருந்துட்டு இவங்களே ரெக்கமெண்ட் பண்ணி போடுறாங்க. பிரதமர் ரெக்கமெண்டேஷன்ல போட்டா அவருக்கு எதிராக அவர் செயல்பட்டு வர்றார். இப்ப வெளிநாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. இப்ப இங்கிலாந்துல வந்து பாராளுமன்றத்துல, அங்க உள்ள பாராளுமன்றத்துல வந்து அவர் பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி ஏத்துக்கணும். யூஎஸ்ல அமெரிக்காவுல செனட்ல ரெக்கமெண்ட் பண்ணி ஏத்துக்கணும். சவுத் ஆப்பிரிக்காவுல ஜுடிஷியரியில இருந்து வந்து சொல்லணும், ஜுடிஷியரியில இருந்து ரெக்கமெண்ட் பண்ணணும். இப்படி பல மெத்தடை வச்சிருக்கிறாங்க. இதனாலதான் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, அரசியல் சட்டத்துல தகுதிகள் இல்லாதனால தலைமை நீதிபதி அதுல இருக்கட்டும்னு சொன்னதுல மோடிக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, பிஜேபிக்கு என்ன பிரச்சனை?
ம், ம்.
நீங்க மத்ததுனால என்னென்னமோ பேசுறீங்க, இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு, தேர்தல் ஜனநாயக நாடு எல்லாம் பேசுறீங்க. ஆனா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு அவர் இருந்திருந்தா இந்த ரெசிக்னேஷனை ஏத்திருக்க மாட்டார். எப்படி உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, இப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தேர்தல் ஆணையர்கள் எப்படி நியமிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல ரிமூவலுக்கான ப்ரொசீஜர்னு சொல்றாங்க.
ஓ.
இன்னைக்கு இவர் வந்து ரிசைன் பண்ண உடனே ஜன சனிக்கிழமை ரிசைன் பண்றாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஏத்துக்கிட்டாங்க. எப்படிங்க அது நடக்குது? இதுவரை மோடி விளக்கம் சொல்லியிருக்காரா? பாஜக விளக்கம் சொல்லியிருக்கா? ஒன்றிய அரசு விளக்கம் சொல்லியிருக்கா? தேர்தல் வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள் அறிவிக்க போறாங்க. இதுல வந்து ஏற்கனவே மூணு பேர் பிப்ரவரி போன பிப்ரவரியில ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. ரிட்டையர்ட் ஆனவருக்கு இதுவரை பிளேஸ்ல ஒரு ஆள் போடல. இதுவே சந்தேகமா இருக்குதா இல்லையா? ஏன் ஆள் போடல? நீங்க இந்தியா தேர்தல் வரப்போது நீங்க ஆள் போடணுமா இல்லையா? இப்ப ஆள் போட்டா நம்ம கட்டுப்பாட்டுல இருப்பாங்களா இல்லையா அப்படின்னு சந்தேகம் மோடி அமித்ஷாக்கு வந்தது, ஆர் எஸ் எஸ் வந்ததுனால அதுக்கு ஆள் போடல. இப்ப இன்னொருத்தர் ரிசைன் பண்ண சொல்லிட்டாங்க. என்ன நடக்குதுன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் கமிஷனர், எதுக்கு மூணு பேரு தேவையில்லை அப்படின்றத நோக்கி தான் போகுது. இது மிகப்பெரிய பாசிசம், சர்வாதிகார அபாயம். தேர்தல் அப்படின்றதுலதான் ஒரு சின்ன ஜனநாயகம் இந்தியாவில் இருந்துச்சு, மற்ற எதுலையுமே ஜனநாயகம் கிடையாது. அந்த ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற வேலையில் வந்து இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இவர்கள் எவ்வளவு பெரிய ஆபத்தானவர்கள் அப்படின்றத வந்து நாம் புரிஞ்சுக்கிற வேண்டிய நிலைமை.
ராஜீவ்குமார் தான் இப்ப தலைமை அதிகாரி இருக்காரு. இப்ப அவர் ஒருத்தர் மட்டும் நடத்த முடியுமா, அல்லது தேர்தல் தள்ளி போக வாய்ப்பு இருக்கா?
ஆமா,
அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? இல்ல ராஜீவ்குமாருக்கும் எதுவும் அரசியல் சாய்வு இருக்காங்களா?
அதாவது இல்ல, அது அவரும் ராஜீவும் மோடியால் நியமிக்கப்பட்டவர் தான். இன்னைக்கு தேர்தல் அறிவிப்பு நேரம் வந்திருக்கணும். இத்தனை வருஷம் பத்தாம் தேதிக்குள்ள வந்துருச்சு. இப்ப பிஜேபி கூட்டணி இதுவரை இறுதியாகல. மோடி சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. கடைசியா ஒன்றிய அமைச்சரவையின் கூட்டம் நடக்க இருக்கு. அதுல தேர்தலுக்கான அறிவிப்பை வெளியிட போறாங்க. இப்ப கேஸுக்கு நூறு ரூபா குறைச்சி எலெக்ஷனுக்காக முடிவு பண்றாங்க. இதையெல்லாம் பாஜகவும் மோடியும் செய்து முடித்த பிறகு கூட்டணி கணக்குகள் உறுதியான பிறகுதான் எலெக்ஷன் அறிவிக்கிறது அப்படின்ற நிலையை நோக்கி போகுது. அந்த வேலையை தான் ராஜீவ் பார்த்துட்டு இருக்காரு. இப்ப இவர் கையில தேர்தல் இருந்தா எப்படி நடக்கும்? இதுக்கு முன்னாடி நீங்க பஞ்சாப்ல நம்ம பார்த்தோம்ல, ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளர் பிரச்சனையில மேயர் எலெக்ஷன்ல எப்படி நடந்துச்சு? பிஜேபிக்காரர் ஒருத்தர் தான் எலெக்ஷன் ஆபீசரை போட்டாங்க. அவர் எப்படி திருத்தினார்னு நம்ம பார்த்தோம். Supreme Court நேரடியா தலையிட்டு அவர் வந்து மேயரா வந்து ஆம் ஆத்மி கட்சி ஆக்குனாங்க. இதுதான் நாடு முழுவதும் நடக்க போகுது. இவிஎம்ல வந்து இன்னைக்கு சாப்ட்வேரை இவர்கள் வந்து மோசடி செய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி விஞ்ஞானிகள் எல்லாம் பேசுனாங்க. அப்துல் கலாம் கூட இருந்த பொன்ராஜ் பேசினார். இப்படி இந்திய தேர்தல் முறையின் நம்பகத்தன்மை முழுக்க கேள்விக்குள்ளாக இருக்கிற நிலையில பல்வேறு அரசியல் கட்சிகள் போராட்டம் நடத்துறாங்க. விவி பாட்டை முழுசா என்னன்றாங்க. இந்த சூழ்நிலை இன்னொருத்தர் இப்படி போறதுன்றது வந்து இங்க பாசிசம் வந்து முழுமையா வந்து வந்துருச்சு அப்படின்றதுதான் விஷயங்கள் வந்து காட்டுது. காங்கிரஸ் கட்சி இது மிகப்பெரிய சர்வாதிகாரத்தை நோக்கி நாடு போகுது அப்படின்னு சொல்லி வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல், மூணு பேரை எலெக்ஷன் நடத்த முடியாதுங்க. அப்ப இப்ப என்ன மோடி அரசாங்கம் நினைக்கிறாங்கன்னா, மோடி எப்படி ஒரே ஆள் பிளஸ் சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் ஜீரோ, அதே போல மூணு பேர் இருந்தா நம்மளுக்கு இடைஞ்சல், அதனால ஒரே தேர்தல் ஆணையரை வச்சு நம்ம வந்து நடத்திடலாம் அப்படின்னா அவர் முழுக்க நம்ம கட்டுப்பாட்டுல இருப்பாரு. ரெண்டு பேர் நாளைக்கு ஏதாலும் ஃப்ராடு பண்ற போது சிக்கல் பண்ணிட்டா என்ன செய்யறது அப்படின்ற கேள்வி வந்து வருது. இப்ப எலக்ட்ரல் பாண்டை வந்து சமீபத்துல கேன்சல் பண்ணாங்க Supreme Court. ஆறாயிரத்தி ஐநூறு கோடி மோடி அரசாங்கம், இது பிஜேபி கார்பரேட்டர் நிதி வாங்கியிருக்கு. மும்பையில ஒரு நிறுவனத்திட்ட மட்டும் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி நிதி வாங்கியிருக்கிறாங்க. இப்ப அந்த விஷயங்களை வெளியிட சொல்லி மார்ச் ஆறுல வெளியிட சொன்னாங்க, இன்ன வரை வெளியிடல. மார்ச் பதிமூணுல எலெக்ஷன் கமிஷன் வந்து அதை வெளியிடணும்னு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட்ல நாளைக்கு அந்த வழக்கு வந்து வர இருக்கு. இந்த சூழ்நிலையில் இவரும் போறது அப்படின்றது வந்து மொத்தமா வந்து அந்த எலெக்ஷன் கமிஷன் பத்திர விவரங்கள் இருக்குல்ல, அது அது வெளியே வந்தா மிகப்பெரிய பாஜகவின் மோடியின் ஊழல் வெளிவரும். இது தடுப்பதற்கான ஒரு முயற்சியாகவும் இது இவங்க வந்து இதை பண்றாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மொத்தத்துல தேர்தல் ஜனநாயகன்றது வந்து முழுக்க நிலைகுலைந்து சீர்குலைந்து இருக்கு. ஏற்கனவே அதுல ஒன்றும் பெருசா இல்லை, ஆளுங்கட்சி நடக்கிறதா நடக்குது. இந்த மோடி அரசாங்கம் வந்து முழுக்க முழுக்க அது சர்வாதிகார தன்மைக்கு வந்து மாத்தி இருக்குது. இது எங்க போய் முடியும் அப்படின்றது வந்து மக்கள் தான் பார்க்கணும்.
இல்ல, முக்கியமா இப்ப அருண் கோயல் மட்டும் ராஜினாமா செய்து விட்டதால் தேர்தல் தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறதா? இப்ப ராஜ ராஜகுமாரை மட்டுமே வச்சு நடத்துவதற்கான வாய்ப்பு சூழல் இருக்குதா? இவர் இப்ப ராஜினாமா செய்தாலும் ஆகக்கூடிய விளைவுகள் என்னவா இருக்க வாய்ப்பு?
அதாவது அவங்களுக்கு இவங்க அதாவது மோடி அரசாங்கம் ஃபோர்ஸ் பண்ணித்தான் அவர் ரிசைன் பண்றாரு, அதுல ஒன்றும் எந்த சந்தேகம் கிடையாது. மோடி அரசாங்கம் அழுத்தம் கொடுத்தா ரிசைன் பண்றாரு. அவருக்கு நாளைக்கு எம்பி சீட்டு தரோம் அப்படின்னு கூட சொல்லி ரிசைன் பண்ண வச்சிருக்கலாம். அதையும் தாண்டி ஒரே ஆள் இருந்தா நல்லதுன்னு சொல்லி ஒரு புதிய சட்டம் கொண்டு வருவதற்கு, ஒரு ஆர்டினன்ஸ் வந்து கொண்டு வர்றதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து நேஷனல் மீடியால வந்து சொல்றாங்க. இப்போ புதுசா ஒரு சட்டம் கொண்டு வந்து எலெக்ஷன் கமிஷனர்ஸ் மூணு பேர் அப்படின்றத எடுத்துட்டு ஒரே ஒரு ஆள் இருந்தா போதும் அப்படின்னு வந்து ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்து இந்த தேர்தலை நடத்தி முடிக்கிறது அப்படின்றத நோக்கி போற மாதிரி இருக்கு. இவர் ராஜினாமா பண்றதுனால தள்ளியெல்லாம் போகாது. அது வந்து உறுதியா வந்து ஒரு ஆளை வச்சு இவங்க நடத்துவாங்க. ஒரு ஆள் இருப்பது அவங்களுக்கு சாதகமானது. ஏன் ஒரு ஆள் இருக்கக்கூடாது? ஏன் அரசியல் சட்டத்துல எலெக்ஷன் கமிஷனர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு தனிநபரிடம் அதிகாரங்கள் குவிந்தால் அது சர்வாதிகாரமா பாசிசமா மாறும் என்பதுதான் உலக வரலாறு. இப்போ மோடி இன்னைக்கு அதிகாரம் குவியுது, அவர் ஒரு சர்வாதிகாரியா இருக்காரு. ஹிட்லருக்கு அதிகாரம் குவிஞ்சுச்சு, அப்படிதான் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து இந்த ஒட்டுமொத்த அதிகாரமும் ஒரே ஒரு நபர்கிட்ட போற போது அவர் யார்கிட்ட கன்சல்ட் பண்றாரு, எப்படி வந்து டிசிஷன் எடுப்பாங்க? அப்ப மோடி சொல்றதுதான் அவங்க கேட்பாங்க, ஆர்எஸ்எஸ் சொல்றதுதான் கேட்பாங்க. அடிப்படையில ஒரு நபர் சர்வாதிகாரம் அப்படின்றது தேர்தல் ஆணையத்தை உருவாக்குறது, அதுக்காக ஒரு ஆர்டினன்ஸ் போட்டு பண்றது அப்படின்றத நோக்கி இவங்க வந்து போறாங்க. தோல்வி பயம் இவங்களுக்கு முழுசா வந்துருச்சு. இந்தியா கூட்டணி சதரன்னு எதிர்பார்த்தாங்க, ஆனா பல இடங்கள்ல அவங்க உறுதியா நிற்கிறாங்க. இதனால தோல்வி பயத்தால் அடுத்தடுத்து இவங்க பண்றாங்க. இந்த எலக் எலக்ட்ரல் பாண்டும் வரக்கூடாது, அந்த தகவல் வெளியே வரக்கூடாது எலெக்ஷனுக்கு முன்னாடி அப்படின்ற விஷயத்தையும் பாக்குறாங்க. இப்ப எலெக்ஷன் கமிஷன் ஆள் இல்லை, ஒருத்தர் தான் இருக்கிறாரு அப்படின்னு கோர்ட்ல சொல்லுவாங்க, அதுக்கு சட்டம் ஏற்றம்னு சொல்லுவாங்க. இப்படி பல சித்து வேலைகளை அவர்கள் வந்து செய்கிறார்கள். இதை மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தலே, இப்ப தேர்தல்ல பாஜகவை மோடியை தோற்கடிப்பது அப்படின்றதுக்கு எல்லாரும் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா தேர்தலே முறையா நடக்குமா அப்படின்ற நிலையை நோக்கி இப்ப வந்து போகுது. இது மிகப்பெரிய நாட்டுக்கு பேராபத்து அப்படின்றத உச்ச நீதிமன்றம் தான் இந்த விஷயத்தை வந்து தலையிட்டு வந்து தீர்மானிக்கணும். எதிர்கட்சிகளும் இதுல தீவிரமா இறங்கணும். மக்கள் களத்துல இறங்கி வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டினா தான் பிரச்சனை.
அசோக் லவாசான்னு சொல்லி ஒரு முதல்ல ஒரு தேர்தல் ஆணையர், அவர் வந்து அவரும் ராஜினாமா செய்தார்.
ஆமா
ஆனால் அவர் தேர்தல் பல கருத்து வேறுபட்ட பிறகு அவர் பல்வேறு விமர்சனம் முன்வைக்கும் போதுதான் அவர் வீட்டுல மனைவி அவர் வீட்டுல அவங்க சுரேஷ் இடி போது அதன் பிறகு அவரு இந்த வேலையை வேணாம்னு தள்ளி போறாரு.
ஆமா
அவர் விலகுவதற்கான காரணம் புரிய முடியுது. ஆனா அருண் கோயல் விலகுவதற்கான காரணம் புரிஞ்சுக்க முடியல. அந்த ரெண்டையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பாக்குறது
இல்ல, அவரை பொறுத்தவரை வந்து அவர் மனைவி மேல வருமான வரித்துறை ஏவி விட்டாங்க, அவருக்கு நெருக்கடி பண்ணாங்க. அப்ப தேர்தல் மோசடி நடந்ததா அஞ்சு குற்றச்சாட்டுகள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு போச்சு. அதுல அவர் வந்து மோடி அரசுக்கு, மோடி பிஜேபிக்கு எதிரான நிலையை எடுத்தார். எடுத்த உடனே வீட்டுக்கு ரெய்டு போது நெருக்கடி பண்றாங்க எல்லாம் பண்ணோன்னே அவர் ப்ரெஷர் தாங்காம ரிசைன் பண்ணிட்டு வந்து போயிட்டாரு. இதான் அதுல வந்து நடந்துச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், அது ரகசியம் ஒன்றும் கிடையாது. ஆனா இவர் போனது அப்படி இல்லை. ஏன்னா இவர் மோடியோட கேண்டிடேட், அவங்க தான் பிளான் பண்ணி கொண்டு வராங்க. திரும்ப அவங்களே இப்ப அனுப்புறாங்கன்னா மூன்று நபர் தேர்தல் ஆணையம், ஒரு ஆளை நியமிக்கல ஏற்கனவே, அப்ப ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இப்போ அப்ப மூன்று நபர்ன்றது தேவையில்லை, ஒரு ஆள் போதும் அப்படின்ற ஒரு சர்வாதிகார நடைமுறை நோக்கி போறது அப்படின்றதுதான். அந்த காரணத்தினாலதான் இவரை வந்து உடனே அக்செப்ட் பண்றாங்க. இல்லைன்னா உடனே எதுக்கு அக்செப்ட் பண்ணாரு ரெசிக்னேஷன், ராஜினாமாவை உடனே ஏத்துக்கிறன்னு அவசியம் இல்லையா? அவர் கேட்கலாம், திரும்ப இருங்கன்னு சொல்லலாம், இன்னொருத்தர் அப்பாயிண்ட் பண்ணலாம். இது எல்லாம் தாண்டி உள்ளுக்குள்ள என்ன வந்து அதுல டீல் இருக்கு அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அது மக்கள் மன்றத்தில் வந்து வெளிப்படும் தான் பாக்குறேன். ஆனா நடந்திருப்பது மிகப்பெரிய அபாயம். பொது சமூகம் வந்து இதை பத்தி பெரிய அளவுல கவலை இல்லாம இருக்கிறாங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து பெரிய கவலையா இருக்கு. எல்லோரும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது. இந்திய நாடு அழிவு பாதைக்கு மொத்தமாக செல்கிறது என்பதற்கான தெளிவான துலக்கமான உதாரணம் தான் தேர்தல் ஆணையத்தில் நடத்தப்படும் இந்த நாடகங்கள் என்பதை நாடு புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே, இது ஒரு இக்கட்டான சூழல். தேர்தல் காலம் சூடு பிடிக்கிற அந்த காலகட்டத்துல ஒரு ஆணையர் வந்து ஒரு தேர்தல் ஆணையர் வந்து ராஜினாமா பண்ணுவது சாதாரண விஷயம் அல்ல. அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதே போல் ஜனநாயகத்தை என்ன ஆகும் என்ற கேள்விக்குறியும் அப்படியே இருக்கிறது. இது அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு கூர்மையான விவாதத்தில் உள்ள அரங்கலகத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.